இந்த பொச்சில சிரிக்கிறது பொச்சில சிரிக்கிறதுன்னு பல விஷயங்களை பல நேரங்களில் ஆல்ரெடி பேசியிருக்கிறான். அந்த பொச்சில சிரிக்கிறதுக்கெல்லாம் உச்சபட்சமாக நேற்று விஜய் ஒரு விஷயம் பேசியிருக்கிறாரு. அது கிட்டத்தட்ட விஜய் கோபம் வர்ற மாதிரி comedy பண்ணின கதை தான் வைங்க. அதுக்குண்டான வீடியோ ஆதாரத்தோட அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடியே நேற்று அனில் தன்னுடைய எச்ச அரசியலுக்காக பேசின அயோக்கியத்தனமான பேச்சுக்கள் சிலதை போட்டு பொளந்துட்டு போயிடுவான். அதாவது நாம உட்பட வெகுஜனம் ஏகப்பட்ட பேர் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க இல்லையா, யோ என்னையா எப்ப பார்த்தாலும் எருமச்சாணியை மூஞ்சியில் அப்புறம் மாதிரியே திரியிற, யாரையாவது திட்டிக்கிட்டே திரியிற, நீ என்னையா பண்ண போற, உன் ஆட்சியில நீ அறுத்து தள்ள போறது என்ன, புடுங்கி நட போறது என்ன அப்படின்னு தொடர்ச்சியா அனில்கிட்ட ஒரு கேள்வி முன்வைக்கப்படுது இல்லையா, அதுக்குண்டான பதில்னு அனில்னா நேத்து சில விஷயங்களை போட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டி இருக்கிறாரு. அதாவது நான் என்ன பண்ண போறேன்னு என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, அதுக்குண்டான பதிலை தேர்தல் நேரத்தில் சொல்வேன், தேர்தல் அறிக்கையில் அதையெல்லாம் தெளிவாக சொல்லுவோம், நீங்க அதை அப்படியே நம்பணும், நாங்கள் அதில் நடைமுறைக்கு சாத்தியமான விஷயங்களை மட்டும்தான் சொல்லுவோம், நாங்கள் சொன்ன விஷயத்தை கண்டிப்பாக செய்வோம், அதில் பொய் பித்தலாட்டம்லாம் இருக்காது அப்படின்னு நீங்கள் நம்பணும் அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டி இருக்கிறாரு. இதுக்கு என்னோட பதில் என்னன்னா, யோ முதல்ல நீ என்ன பண்ண போறேன்னு சொல்லு, அது நடைமுறைக்கு சாத்தியமானதா இல்லையா, உண்மையா பொய்யா உருட்டாங்கிறதெல்லாம் நாங்க அலசி ஆராய்ஞ்சு சொல்றோம், நீ முதல்ல சொல்லியா. எல்லாவற்றையும் சொல்லலைனாலும் ஒன்று ரெண்டு விஷயங்களையாவது சொல்லணும்ல. அது என்னமோ பொண்டாட்டிக்கிட்ட செருப்படி வாங்கின கதை மாதிரியே வெளியே சொல்றதுக்கு வெக்கப்பட்டுக்கிட்டே திரியிறிய, என்னையா உன் கணக்க? ஏங்கண்ணா விஜய்ங்கண்ணா சொல்லுங்கண்ணா, என்னதான் பண்ண போறீங்க? உண்மையில அதிமுக பண்ணா அதே அயோக்கியத்தனத்தை தான் இந்த அணிலும் பண்ண போறாப்ல. இத்தனை நாள் அதிமுக என்ன பண்ணிக்கிட்டு இருக்குது, திமுக தேர்தல் அறிக்கை தேர்தல் வாக்குறுதின்னு ஒன்ன முதல்லயே வெளியிடான், அதை அப்படியே ஜெராக்ஸ் எடுத்து அதுக்கு மானே தேனே பொன்மானே எல்லாம் போட்டு சில பிட்டுகளை சேர்த்து போட்டு இதுதான் எங்களோட தேர்தல் அறிக்கை அப்படின்னு அவங்க காட்டி தான் இத்தனை நாளாக பொழப்ப ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதே வேலையை தான் அணிலும் செய்ய போறாப்புல. அதைத்தான் இப்படி உருட்டி இருக்கிறாரு. தேர்தல் அன்னைக்கு தான் சொல்லுவாராம், தேர்தல் அறிக்கையில தான் இவர் என்னத்தை புடுங்குவாரு நடுவாருங்கிறது எல்லாம் சொல்லுவாராம். சொல்லியா திரும்பவும் கேட்கிற, அது என்ன பொண்டாட்டிக்கிட்டு செருப்படி வாங்கின கதையா வெளியில சொல்றதுக்கு வெக்கப்படுறதுக்கு சொல்லியா? ஏன்டா அவருக்கு தெரிஞ்சா சொல்ல மாட்டாரா? அவரே யாரோ எழுதி கொடுக்கறத வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காப்புலடா, ஏன்டா அணில போட்டு இந்த வரு வறுத்துக்கிட்டு இருக்கிறேங்கிறீங்களா? உண்மைதான். இவர் என்னத்தை புதுசா இங்க வந்து புடுங்கி நட போறாரு? இந்தியாங்கிற இந்த செட்டப்புக்குள்ள தமிழ்நாடுங்கிற ஒரு மாநிலத்துல அவங்களுக்குன்னு இருக்கிற ரெவன்யூ சோர்ஸை அதிகாரத்தை வச்சு அதிகபட்சமா என்ன செய்ய முடியுமோ அதை இவங்களே செஞ்சுட்டாங்க. அதுல இன்னெஃபிஷியன்சி இருக்குது, அதையும் அவங்களால தான் சரி பண்ண முடியும். இவர் வந்தெல்லாம் புடுங்கி நடுறதுக்கு அங்க ஒரு கூந்தலும் இல்லை, இருந்தா தான் சொல்லியிருப்பாப்லையே. திரும்பவும் சொல்றேன், திமுகவின் தேர்தல் அறிக்கை ஜெராக்ஸ் போட்டு தான் அணிலும் வாசிக்க போறாப்புல. அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஒன்று ரெண்டு பிட்டுகளை எக்ஸ்ட்ரா போடுவாப்புல. அந்த ஒன்று ரெண்டு என்னங்கிறது தான் இப்போதைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி. வரட்டும், அது நடக்கட்டும், அப்போ பேசுவான். அப்புறம் இந்த மகளிர் இலவச பஸ் பயணம், மகளிர் உரிமை தொகை திட்டம், இதை ரெண்டையும் மையப்படுத்தி அனில் அந்த பக்கம் ஒரு ஒப்பாரி ஒன்று வச்சாப்புல.
அதுதான் ஒரு மாதிரி கொடூரமான கேவலமான ஒப்பாரி. அனில் அவரோட அரசியலுக்காக எந்த எச்ச வேலையும் பார்ப்பாப்புல என்னன்னே தெரியலனாலும் கேவலமாக எச்சத்தனமாக எதை வேணும்னாலும் செய்வாருங்கிறதுக்கு அவர் அது சம்பந்தமாக பேசின அந்த பேச்சுங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அதாவது இந்த மகளிர் இலவச பஸ் பயணத்தை பொறுத்த வரைக்கும் அனில் என்ன சொல்கிறாப்புலன்னா, சம்பந்தமே இல்லாமல் அதை ஓசிங்கிறீங்க, நீங்கள் இலவச பஸ் பயணம் திட்டம் கொண்டு வந்தீங்க, நீங்களே அதை ஓசின்னு சொல்லி கேவலப்படுத்தலாமா அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டுறாரு. உண்மையில் அதை ஓசின்னு ஒரு திமுக அமைச்சர் ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாரு. அப்பயே அதை அத்தனை பேரும் கண்டிச்சோம். அதுக்காக அவர் மன்னிப்பெல்லாம் கேட்டாரு. அதுக்கு அழகா மகளிர் விடியல் பயணம்னு ஒரு பேரை கொடுத்து தமிழ்நாடு கவர்மெண்ட் அதை ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணிக்கிட்டு இருக்குதுன்னு வைங்க. இந்த சமயத்துல இந்த ஓசி வார்த்தையை இந்த எச்ச அனில் சொல்ல வேண்டிய அவசிய கூந்தல் எங்கிருந்து வருதுங்கிறது தான் என் கேள்வி. இன்ஃபேக்ட் அந்த அமைச்சர் அன்னைக்கு சொன்னதாவது ஒரு ஐம்பதாயிரம் பேர்கிட்ட தான் போய் சேர்ந்திருக்கான். இன்னைக்கு அனில் இப்படி பப்ளிக்கா ஒப்பாரி வச்சதுல அது அஞ்சு லட்சம் பேர்கிட்ட போய் சேர்ந்திருக்குது. இன்ஃபேக்ட் அனில் இதன் மூலமா என்ன சொல்ல வர்றாப்ல, அவர் ஓசின்னு சொன்னது கேவலம்னா இப்ப நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற, இன்னும் பல மடங்கு மக்கள்கிட்ட அதை ஒரு குற்றம் மாதிரி கொண்டு போய் சேர்க்கிறிய, என்ன கணக்கு? ஏங்கண்ணா அனில்னா நீங்களே சொல்லுங்க. உண்மையில ஓசிங்கிற அந்த வார்த்தையால பெண்களின் சுயமரியாதை பாதிக்கப்படுதுன்னு நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா அன்னைக்கே அந்த அமைச்சரை கண்டிச்சிருக்கணும். அதையெல்லாம் விட்டுவிட்டு அதை ஆறி போனதுக்கு அப்புறம் இப்ப அதை வம்படியா வலுக்கட்டாயமா ஞாபகப்படுத்துறீங்கன்னா உங்களோட நோக்கம் தான் என்னங்கிறேன். உங்க அச்சு எச்ச அரசியலுக்காக என்ன வேணும்னாலும் பேசுவீங்களான்னு கேட்கிறேன். சரி, இது கூட பரவாயில்ல. இந்த மகளிர் உரிமை தொகையை வச்சு ஒரு ஒப்பாரியை வச்சாப்புல பாரு அனில், அதுதான் ஒரு மாதிரி கொடூரமான கோமாளித்தனம்ங்கிறது. அதாவது மகளிர் உரிமை தொகை திட்டத்தை நீங்க தான் கொண்டு வந்தீங்க, ரைட்டு, அதுக்காக அதை திரும்ப திரும்ப சொல்லி காட்டுவீங்களா? அது அவங்களை அசிங்கப்படுத்துறது இல்லையா? அதுல சம்பந்தப்பட்டவங்களை அசிங்கப்படுத்துற மாதிரி இல்லையா அப்படின்னு ஒரு ஒப்பாரியை வைக்கிறாரு. இதுக்கெல்லாம் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஏங்கண்ணா அனில்னா நீங்க உங்களோட எச்ச அரசியலுக்காக என்ன வேணும்னாலும் பேசுவீங்களான்னு நான் கேட்கிறேன். அதாவது ஒரு அரசு தன்னுடைய நலத்திட்டங்களை விளம்பரப்படுத்துது, அதுல யாருக்கு என்ன அசிங்கம் யாருக்கு என்ன பிரச்சனைன்னு நான் கேட்கிறேன். ஒரு கட்சி தான் ஆட்சியில் இருக்கும்போது தாங்க என்னவெல்லாம் செஞ்சோம், எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்ததுனால தான் உங்களுக்கு இந்த மாதிரியான திட்டங்களை எல்லாம் கொடுத்தா, எங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுங்க, இன்னும் பெட்டரான திட்டங்களை எல்லாம் கொடுப்போம் அப்படின்னு விளம்பரப்படுத்துறதுல என்ன பிரச்சனை நான் கேட்கிறேன். அதுல யாருக்கு என்ன அசிங்கம் நான் கேட்கிறேன். இந்த அனிலுக்கு அதுல என்ன அசிங்க கூந்தல் வந்துருச்சுன்னு நான் கேட்கிறேன். அதாவது இவர் நாளைக்கு ஆட்சிக்கு வந்தாருன்னு வைங்க, இந்த அணில அப்படி ஒரு அசம்பாவிதம் நடக்க போறது இல்லைன்னு வைங்க. ஆனா இது ஒரு மாதிரியான காலமாக தான் இருக்குது. ஏன்னா மோடி மணிப்பூருக்கு போறாரு, அதுவே நடக்கும்போது அனில் அதிபர் ஆகிறதுக்கு ஒரு அரை பர்சன்டாவது வாய்ப்பு இருக்குது தானே. ஸோ அப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்து தொலைஞ்சுன்னா இவர் அவர் ஆட்சியில் ஏதாவது ஒரு நல்லது பண்றாருன்னா அதை விளம்பரமே பண்ண மாட்டாரா, சொல்லியே காட்ட மாட்டாரா? ஏன்டா அனில் குஞ்சுகளா, என்னங்கடா இதெல்லாம் அயோக்கியத்தானா? அது மட்டும் இல்லாம இதையெல்லாம் பேசுற யோகிதா இத்தினூண்டு இத்தினூண்டாவது இந்த அனிலுக்கு இருக்குதான்னு கேட்கிறான். எப்ப பார்த்தாலும் கெரியரின் உச்சத்தை உதறிட்டு வரேன், உங்களுக்காக உழைக்கிறதுக்கு வர்றேன்னு ஓயாம ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கிறாப்லையே, இதுக்கெல்லாம் பேர் என்னன்னு நான் கேட்கிறேன். இது விளம்பரப்படுத்துறது இல்லையா? இது சம்பந்தப்பட்டவங்களை அசிங்கப்படுத்துறது இல்லையா? இப்போ இவரு நமக்காக உழைக்க வர்றேன் உழைக்க வர்றேன்னு ஒண்ணுக்கு ஒன்பதாயிரம் தடவை சொல்லிட்டாப்ல. இவர் உழைப்புக்காக நாம என்ன ஏங்கி காத்துக்கிட்டு இருக்கிறோமா என்ன?
இவர் வந்து உழைச்சி நம்மளை காப்பாற்றுவோம்னு இங்க வெகுஜன மக்கள்லாம் ஏங்கி காத்துக்கிட்டு இருக்கிறாங்களா? இவர் உழைக்கலைன்னா நம்மெல்லாம் இல்லாம போயிருவோமா? இது ஒட்டுமொத்த தமிழ் மக்களையும் கேவலப்படுத்துற வேலையா இல்லையா? இப்படி ஒவ்வொன்னையும் நுணுக்கி நுணுக்கி அர்த்தம் கண்டுபிடிச்சி பேசுனா நாரிடும்டா அணில் குஞ்சுகளா. அணில அதை மைண்ட்ல வச்சுக்கிட்டு ஒவ்வொன்னையும் பேச சொல்லுங்க. பின்ன இவர் நமக்காக உழைக்க வர்றாருன்னா அப்ப நாமெல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்னு கேட்கிறேன். நம்மளையெல்லாம் கேவலப்படுத்துற விஷயம் இல்லையா இது? அது மட்டும் இல்லாம இவர் அப்படி என்னத்தை உழைச்சி தள்ளிட்டாப்ல, சார்ட்டர்டு ஃபிளைட்ல வந்து இறங்குறாப்ல, அப்படியே ஏசி கேரவன்ல ஏறுறாப்ல, அந்த பக்கம் போய் பத்து நிமிஷம் பேசிட்டு பனையூர் பங்களாவில் போய் படுத்துக்கிறாப்ல. ஆனா நான் உங்களுக்காக உழைக்க வர்றேன் உழைக்க வர்றேன்னு ஓயாம ஒப்பாரு. என்னங்கடா பித்தலாட்டம் இதெல்லாம். அதாவது அணில் குஞ்சுகளா, இந்த மகளிர் உரிமை தொகை மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களை மாதிரி ஐந்தறிவு ஜீவன்களுக்கு அணில்களுக்கு அப்பாற்பட்ட விஷயம். உங்க அறிவுக்கெல்லாம் முதல்ல இதெல்லாம் புரியவே புரியாது. இதையெல்லாம் பேசுறத முதல்ல நிப்பாட்டிங்க. அதாவது இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தை திமுகவை தவிர இந்தியாவில் வேற எந்த கட்சியாலையும் சிந்திச்சு செயல்படுத்தி இருக்கவே முடியாது. நான் அடிச்சு சொல்றேன், திமுகவுக்கு மட்டும் இந்த ஐந்தாண்டு கால ஆட்சி கிடைக்கலாம், இப்படி ஒரு ஸ்கீம் இந்தியாவுக்கே கிடைச்சிருக்காது. ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் ஒரு முன்மாதிரியான திட்டமா, வழிகாட்டுதலுக்கு உண்டான ஒரு திட்டமா திமுக அரசு இதை சாதிச்சிருக்குது, ஸ்டாலின் அரசு இதை சாதிச்சிருக்குது. இதுல ரொம்ப முக்கியமா இனிமே தமிழ்நாட்டில் யாராலையும் இந்த திட்டத்தை அவாய்ட் பண்ணிட்டு எடுத்துட்டு எரேஸ் பண்ணிட்டு ஆட்சி நடத்தவே முடியாது. அது திமுக ஆட்சியில் இருந்தாலும் இல்லைன்னாலும் இந்த திட்டத்தில் கை வைக்கவெல்லாம் எந்த கொம்பனாலையும் முடியாது. திமுக கொண்டு வர்ற திட்டங்களின் சிறப்பு அம்சம்ங்கிறதே அதுதான். திமுக ஆட்சியில் இருந்தாலும் இல்லைன்னாலும் அவங்களோட திட்டத்தை யாராலையும் அவாய்ட் பண்ண முடியாது. பேரை கீரை மாற்றி வேற மாதிரி உருட்டுவாங்களே தவிர அதோட ஃபண்டமெண்டலை ஸ்பாயில் பண்ற மாதிரி யாராலையும் எதுவும் பண்ண முடியாது. இதெல்லாம் உங்க அறிவுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம். அதனால அணில இந்த விஷயத்துல எல்லாம் பொத்து நாப்புல இருக்க சொல்லுங்க. அவரோட எச்ச அரசியலுக்காக என்ன வேணும்னாலும் பேசுவாப்புலன்னா நாங்க பொத்து நாப்புலலாம் இருக்க மாட்டோம், நாரிடும் பார்த்துங்க. இந்த இடத்த அடையிறதுக்கு பெண்களுக்கு இது உரிமை, இந்த ஆயிரம் ரூபாங்கிறது பெண் பெண்களுடைய ஃபண்டமெண்டல் ரைட் அப்படிங்கிற இந்த ஸ்டேஜ் அடையிறதுக்கு தமிழ்நாடு நூறு வருஷம் ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்குது. நூறு வருஷம் முரட்டுத்தனமான சமூக நீதி போராட்டத்தை நடத்தி தான் இந்த இடத்துக்கு நாம வந்திருக்கிறோம். இந்த விஜய் மாதிரியான கொடூர கோமாளிகள்லாம் இப்படி போற போக்கில் அதை ஏதாவது சொல்லிட்டு போவாங்க, அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு இருப்போம்னு நினச்சிக்காதீங்க, நாரடிச்சிருவோம் பார்த்துங்க. கெட்ட வார்த்தையில திட்டுற கட்டாயத்துக்கு தள்ளி விட்டுறாதீங்க, அணில்கிட்ட சொல்லி வைங்க. ரைட், இப்போ அந்த பொச்சிலேயே சிரிக்கிற உச்சபட்ச மேட்டருக்கு வர்றேன். அதாவது அனில்னா மேல பொதுவாக சில பேர் ஒரு குற்றச்சாட்டை முன் வைக்கிறாங்களாம், அவருக்கு காசு சம்பாதிக்கணும்னு ஆசைங்க, அதுக்காக தான் அரசியலுக்கு வர்றாரு, மக்களுக்கு நல்லது பண்ணணுங்கிற எண்ணமெல்லாம் அவருக்கு இத்தினூண்டு கூட கிடையாது அப்படின்னு ஒரு பொய்யான குற்றச்சாட்டை முன் வைக்கிறாங்களாம். அதுக்கு பதில் சொல்றேங்கிற பேர்ல நேத்து அனில் ஒரு பீத்த கதையை சொல்லியிருந்தாரு. பணம் என்னங்க பணம், பணமெல்லாம் நிறைய பார்த்துட்டேன் நான், பணத்துக்காக அரசியலுக்கு வந்து வந்திருக்கேன், உங்களுக்காக உழைக்கிறதுக்கு தான் வந்திருக்கேன், பணமெல்லாம் என்கிட்ட தேவையான அளவுக்கு இருக்குது அப்படின்னு ஒரு உருட்டை உருட்டி இருந்தாரு.
என்னங்க பெரிய பணம் வேணுங்கிற அளவுக்கு பார்த்தாச்சு. அரசியலுக்கு வந்துதான் நான் பணம் சம்பாதிக்கணுமா என்ன?
அதுக்கு கொஞ்சம் கூட அவசியமே இல்லை. எனக்கு எல்லாத்தையும் எல்லாமும் கொடுத்த உங்களுக்காக உழைக்கிறத தவிர எனக்கு வேற எந்த எண்ணமும் எந்த வேலையும் இல்லை.
அதாவது பணம் என்ன பெரிய பணம், பணமா முக்கியம், நமக்கு நட்பு தான் முக்கியம், மனுஷங்க தான் முக்கியம் அப்படின்னு பணக்காரனுங்க பேசுற மாதிரியான ஒரு அயோக்கியத்தனம் உலகத்திலேயே கிடையாது. அயோக்கியத்தனத்திலேயே ஆகச்சிறந்த அயோக்கியத்தனம்ங்கிறது பணம் என்ன பெரிய பணம்னு பணக்காரன் பேசுறது தான். அதாவது இவங்க அந்த பக்கம் அத்தனை அயோக்கியத்தனங்களையும் பண்ணி சட்டத்தில் இருக்கிற அத்தனை ஓட்டைகளையும் பயன்படுத்தி ஆயிரம் ஆயிரம் கோடி சொத்து சம்பாரிச்சுக்குவாங்களாம். அதுல அஞ்சு பைசா கூட சிந்தாம செதறாம சேஃப்டி பண்ணி வச்சுக்குவாங்களாம். இந்த பக்கம் வந்து அது பணம் என்னங்க பணம், மனுஷன் தாங்க முக்கியம், உங்களுக்காக தாங்க உழைக்க வர்றேன் அப்படிம்பாங்களாம். இதை நாம நம்பணுமா? என்னத்தை சொல்றது? அதாவது மிஸ்டர் அனில், நீங்க இன்னும் பல ஆயிரம் கோடி சொத்து சேர்த்துங்க, இன்னும் பல வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்திங்க, என்ன வேணும்னாலும் பண்ணுங்க, எட்டனாவை யாருக்கும் கொடுக்க வேண்டாம், ஏன் ஏன்னு யாரும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா அப்படி கேட்குற உரிமையெல்லாம் யாருக்கும் கிடையாது. அதெல்லாம் உங்க விருப்பம், என்ன வேணும்னாலும் பண்ணலாம், உங்க உரிமை, எப்படி வேணும்னாலும் இருக்கலாம். உங்க சொத்தை அப்படியே பாதுகாக்கிறதுக்குங்க, பல மடங்கு பெருக்கிங்க, அதுல எல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனா தயவு செஞ்சு பணம் என்னங்க பணம், மனுஷங்க தாங்க முக்கியம் அப்படின்னு இந்த பீத்த கதையை மட்டும் சொல்லாதீங்க. இந்த கருமத்தை காதுல கேட்க முடியல. உங்க பேச்சிலேயே ஆகச்சிறந்த நாராசமான கேவலமான பேச்சுன்னா இதுதான். ஏன்னா இப்ப என்ன சொல்ல வர்றீங்க? நீங்க சொல்ல வர்ற விஷயம்ங்கிறது தான் என்ன? நீங்க ஆயிரம் ஆயிரம் கோடி பணத்தை ஆல்ரெடி பார்த்துட்டீங்க, அதனால உங்களுக்கு பணத்தின் மேல பற்றே கிடையாது அப்படிங்கிறீங்களா? அதை அப்படியே எடுத்துக்கிட்டோம்னா சரி, உங்ககிட்ட தான் ஆயிரம் ஆயிரம் கோடி பணம் இருக்குது, பணம் ஒரு மேட்டரே கிடையாதுன்னு வச்சுங்க. இப்ப இந்த பக்கம் உங்க மாவட்ட செயலாளர்கள்லாம் என்ன மல்டி மில்லியனர்களா, இல்ல கட்சி நிர்வாகிகள்லாம் என்ன கப்பல் வியாபாரிகளா? எல்லாரும் சாதாரண ஆட்கள் தானே. அப்ப அவங்க எதுக்காக அரசியலுக்கு வந்திருக்கிறாங்க? திருடுறதுக்கா, சம்பாதிக்கிறதுக்கா, ஆட்டையை போடுறதுக்கா, பப்ளிக் பணத்தை கொள்ளையடிக்கிறதுக்கா? எதுக்குங்க மிஸ்டர் அவங்க எல்லாம் அரசியலுக்கு வந்திருக்கிறாங்க? ஏங்க மிஸ்டர் அனில் என்னதான் சொல்ல வர்றீங்க? பலாயிரம் கோடி பணத்தை பார்த்துட்டு அவனுக்கு பணத்தின் மேல பற்று போயிடும், அப்படி பார்க்காதவன்லாம் அடுத்தவங்க காசை ஆட்டையை போடுறதே வேலையா தெரியுவான்னு சொல்ல வர்றீங்களா? என்னதான் நீங்க சொல்ல வர்றீங்க? அதில் மட்டும் இல்லாம எதுக்கு இப்படி ஓவர் நல்ல வேஷம்? ஏன்னா உங்க பகுமானம் என்னன்னு தான், உங்க யோகித கூந்தல் என்னன்னு தான் ஊர் உலகத்துக்கே தெரியுமே. நீங்களே அடிப்படையில கவுண்டர்லயே கள்ள டிக்கெட் விற்கிறாளே, அங்க விற்கிற அந்த கள்ள டிக்கெட்டை காசு கொடுத்து வாங்கிட்டு போய் அதை அஞ்சு மடங்கு ஆறு மடங்கு ரேட்டு வச்சு கள்ள சந்தைன்னு ஒன்றை உருவாக்கி விற்கிறாளுங்க உங்க கட்சிக்காரனுங்க, உங்க கட்சி நிர்வாகிகள்லாம். உங்க யோகித கூந்தல் தான் ஊர் உலகத்துக்கே தெரியுமே. எதுக்காக இப்படி இந்த அநியாயத்துக்கு நல்ல வேஷம் போடுறீங்கன்னு நான் கேட்கிறேன். அதே மாதிரி நீங்க எதுக்காக அரசியலுக்கு வந்திருக்கீங்கன்றது தான் உலகத்துக்கே தெரியுமே. உங்ககிட்ட பலாயிரம் கோடி பணம் இருக்குது, ஆனா பவர் இல்லை. உங்களுக்கு ஆபீசர்கள்லாம் சல்யூட் அடிக்கணும், சைரன் வச்ச கார்ல போகணும், அதிகார போதையை என்ஜாய் பண்ணணும். அதுக்கு வெறும் பணம் மட்டும் பத்தாது, அரசியல் அதிகாரம் வேணாம். அதை எப்படியாவது அடைஞ்சிடணும்னு அரசியலுக்கு வந்திருக்கிறீங்க. இதுவும் உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும் மிஸ்டர் அனில். இப்படியெல்லாம் அநியாயத்துக்கு நல்ல வேஷமெல்லாம் போடாதீங்க, அதுவே உங்களுக்கு ஆப்பா முடிஞ்சாலும் முடியும். அடிப்படையில் பணத்தோட ஃபண்டமெண்டல் லாஜிக் என்னன்னா, இந்த பணக்காரனுங்க சொல்லிட்டு திரியிறானுங்கல்ல, பணத்தால நிம்மதியெல்லாம் வராதுங்க, பணம் என்னங்க பணம், மக்க மனுஷங்க தாங்க முக்கியம் அப்படின்னு சொல்ற எந்த பணக்காரனா அந்த பணத்தை என்னைக்கும் இழக்க விரும்பினதே கிடையாது.
இதை நம்பி எந்த ஏழையும் என்னைக்கும் பணத்தை வேண்டாம்னு சொன்னதும் கிடையாது. இதுதான் பணத்தோட ஃபண்டமெண்டல் லாஜிக்கு. இது நம்ம எல்லாத்த விட அனிலுக்கு நல்லாவே தெரியும். அப்புறம் எதுக்குடா இதை இங்கே சொல்கிறேங்கிறீங்களா? நமக்கு தெரியுங்கிறது விஜய்க்கு தெரிய வேண்டாம், அதுக்காக தான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.